இருபத்தி நான்கு மணி நேரமும் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமை தேர்தல் ஆணையம் கண்காணிக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து கோவை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தேர்தல் கமிஷனுடைய ஒரு முறையான பணியாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஸ்ட்ராங் ரூமில், ஏன்னா அவங்க சொல்கிறாங்க கால சூழ்நிலை கால சூழ்நிலை வருன்றது தெரியும். வெயிலான இங்கே சேலம் நாமக்கல் இல்லாத வெயில் ஊட்டியில் இல்லாமல் இல்லை. அதனால் அந்த சும்மா எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்கிறத விட்டு விட்டு முறையாக அந்த டெக்னாலஜி என்னவோ அந்த டெக்னாலஜியோடு அவர்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து அதை கண்காணிப்பில் இருக்க வேண்டும். இதை வந்து எந்தவித ஐயத்திற்கும் இடம் கொடுக்காமல் தேர்தல் கமிஷனானது முறையாக பணி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். வாக்காளர்களுடைய பெயர்கள் பல இடங்களில் விட்டு போயிருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அது அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்பவர்கள் அவர்கள் வாக்கெல்லாமே விட்டு போயிருக்கிறது. நீலகிரியிலும் பல இடங்களில் வாக்காளர்களுடைய பெயர்கள் விட்டு போயிருக்கிறது. கோயம்புத்தூரில் நீக்கப்பட்டிருக்கிறது, தென் சென்னையில் இது நீக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல் தமிழ்நாடு முழுவதுமே வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறது. திமுகவினுடைய தோல்வியை மறைப்பதற்காக அவர்கள் வந்து எங்களுடைய வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள் தான் பார்க்குறோம்.
அதே அதே போல பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு, இவிஎம் மிஷின் மேல சந்தேகத்தை கிளப்பியது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
இவிஎம் மிஷின் வந்து எந்த டேம்பரிங் எதுவுமே பண்ண முடியாதுன்றது தெள்ள தெளிவாக எல்லாருமே விளக்கி இருக்கிறார்கள். தேர்தல் கமிஷனும் விளக்கியிருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்லேயும் இதை பற்றின ஒரு விளக்கமாக உள்ளது. இது வந்து பாருங்கள், காங்கிரஸ் வந்து ஒரு தேவையில்லாமல் அல்லது இண்டி கூட்டணி அவர்கள் வந்து ஒரு தோல்வி பயத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதையாவது ஒரு ஷிஃப்ட் பண்ணும், அதுக்காக அந்த இவிஎம் மிஷினை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ராகுல் காந்தி ராமர் கோயில் நான் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. அயோத்தி ராமர் கோயில்.
ராகுல் கோயில் ரா அயோத்தி ராமர் அயோத்தியில் மக்களினுடைய ஒவ்வொருவருடைய எண்ணம் ஐநூறு ஆண்டு போராட்டம் அங்கே இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவருடைய இந்தியருடைய ஒவ்வொருவருடைய கனவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது வந்து அனைவரும் சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். வழிபாடு போகலை அப்படி ராகுல் காந்தி போகலைன்னு சொல்வது இதை வந்து எதை காட்டுகிறது என்பது அவர் வந்து ராமரை வெறுக்கிறாரா அல்லது இந்து மதத்தை வெறுக்கிறாரா அல்லது கடவுள்களை வெறுக்கிறாரா என்பது தான் காட்டுகிறது.